எங்க இருக்காரு? வாங்கய்யா.
அதை பிடிச்சாங்கன்னா அதை பிடிச்சி அவங்க ஆட்டுக்கு அடிச்சுறாங்கல்ல, அதனால தான் ஒதுங்கி நிற்கிறேன் எல்லாருமே.
ஆமாண்ணா நீங்க
இது அந்த வேலைக்கு இது வந்து எல்லா வேலையும் செய்யலாம். அந்த மாதிரி உழவு ஓட்டலாம், வண்டியும் ஓட்டலாம். அது வந்து வண்டி மட்டும் தான் ஓட்ட முடியும். இப்போ நீங்கள் வச்சிருக்க மாதிரி பெரிய மாடு வந்து வண்டி தான், மண் வண்டி தான்.
ஓ வா. ஓ ரெண்டு மாடு முகம் தர்ற மாதிரி கரெக்டாக பண்ணா.
எல்லாம் தெளிவாக போட்டிருக்காங்க.
வா. ஆஹா.
இங்கே தெரியுதுங்களா சார்? நல்லா
ஓ
தெரியாது சார்.
வா.
இந்த இந்த பக்கம் மாட்டை திருப்பி கிழக்கு திருப்பி பிடிங்க சார். சூரிய ஒளியில் அருமையாக பிடிக்கும் தெரியுங்க சார்.
வா.
இல்லை நான் அண்ணா இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடுங்க சார்.
ஆ, வண்டி மாடு.
ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு கடை முளப்பு.
ஆ, என்ன எத்தனை வருஷம் அடிப்பீண்ணா?
ஆ, இன்னும் இருபது வருஷத்துக்கு செய்யலாம் வேலை. எந்த அளவுக்கு நம்ம ஊட்டச்சத்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு செய்யும்.
வேலை செய்யும். சாப்பாடு கொடுக்குற பொறுத்து.
ஆமாம், சாப்பாடு கொடுக்கணும். தவிடு, புண்ணாக்கு, தீனி அந்த மாதிரிலாம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது வேலை செய்யும்.
ஆ சரி. ஆ, வேலை செய்யும். ஆ சரி. எ எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஆமாம். அங்கே அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் கோவிந்தபுத்தூர் போகுது.
ஆ ஆ, அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாய்யா.
ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஒன்று இருபத்தஞ்சி சொன்னாங்க, ஒன்று இருபத்தி ஒன்றுக்கு வாங்கியிருக்கேன்.
ஆ, ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்றாயிரம்.
ஆமாம், பேசி.
ஆ, அவ்வளோ ரூபாய்க்கு அது உழைச்சிரும்.
ம், இது உழைக்கும்.
ஆ
ஆமாம். மாட்டில் சுத்த பத்தம், கொம்பு தலையடி தேவலம்.
ஆ ஆ
இது வரைக்கும் நமக்கு சில பேருக்கு தலையில் வழுக்க உழுந்துடும், முடி நரைக்கும்.
ஆ
அந்த மாதிரி மாட்டுக்கு வெள்ளை கொம்பு அப்படி இப்படி இருந்ததுன்னா ரொம்ப இதாக இருக்கும்.
ஆ
இதுக்கு வயசு கூட கூடுனாலும் கருப்பு கொம்பு இருக்கிறதுனால ரொம்ப தெளிவாக வயசை கம்மியாக காட்டும்.
ஓ ஓ சரிங்க சார்.
சரிங்களா ஐயா?
சரி.
நம்ம வீட்டுக்கு வண்டி ஓட்டி கொல்லைக்கு போய் பயிர் மூட்டை அது இது எடுத்து வர விவசாயத்துக்கு இன்றைக்கி உலகெங்கும் எம்மா ட்ரக் இருந்தாலும் எம்மா ஆயுதங்கள் இருந்தாலும் நம்ம மாடு ஏர் கட்டி ஓட்டிவிட்டினா அது மேலே ட்ரக்கு இல்லை லாரி இல்லை போகாது.
ஆ ம் ஆ
நீ ட்ரக்கு லாரி அந்த மாதிரி ஓ ஓட்டக்கூடிய கொல்லையில் மறுபடியும் எந்த வண்டி வேணாலும் எடுத்து போ, மாட்டாது போகாது போயிடும்.
ம்
மாட்டாட்டு ஏர் ஓட்டிவிட்டினா திரும்ப எந்த வண்டி போனாலும் சரி உள்ள திணறும் மாட்டும்.
ஆ ஆ
போகாது போகாது.
ட்ரக்குக்காரனே ஓட்டி வெளியே வர முடியாது. மாட்டாட்டு ஏர் ஓட்டிச்சுன்னா நான் ஓட்ட முடியாதுப்பா அப்படிம்பா.
ஆ
அவன் கலப்பை தூக்கி பிடிச்சிட்டே இருக்கணும் கொல்லையில்.
ஆ ஆ ஓ சரி சரி.
குய்ய விட்டானா போயிடும் மாட்டாட்டு ஏர் ஓட்டி விட்டினா. அந்த மாதிரி உள்ளது.
அவ்வளோ விஷயம் இருக்குது.
அம்மா விஷயம் இருக்குது. நீங்கள் எந்த ட்ரக்குக்காரங்களை வேணாலும் நான் சொல்கிறது
ரெண்டாவது வீட்டில் மாடு வச்சுருந்தா ஐஸ்வர்யம்.
ஐஸ்வர்யமா தங்கம்.
ஆ
இன்றைக்கி தங்கம் கூட விலை ஏறி போச்சுங்களா, அதோட இது கிடைக்காது தங்கம். இது காலையில் எழுந்திரிச்சா குடியானவங்கும்போது மாட்டை பிடிச்சி கட்டணும்.
ஆ ம்
இன்றைக்கி மனிதன் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு தான் இன்னும் மிஷினு தயாரிக்கல, எல்லாத்துக்கும் தயாரிச்சிட்டான்.
ம்
இன்றைக்கி என்னுடைய வயசில் இன்னும் குனிஞ்சு மாட்டாவுக்கு இடுப்பு வலிக்குது, கை காலை வலிக்குது.
ம்
இதெல்லாம் என்ன காரணம்? சோம்பேறித்தனம்.
ம்
ம் எதை எடுத்தாலும் மனுஷனுக்கு லாரி, ட்ரக்கு, மிஷினு.
ம் மிஷினு ஆ
ஒரு கள்ளக்குடியை கட்டி தூக்குவான், வைக்கலை கட்டுவான், மூட்டையை தச்சு தலையில் தூக்குனான்.
ஆ
இன்னைக்கு தைக்கிற இடத்துலேருந்து நோகாமல் நூறு கிலோ மூட்டை தைக்கும் போது நீங்கள் ஐம்பது கிலோவை தூக்கி போடுறான்.
ஓ சரி சரி.
ம் எப்படி காலம் உருப்படுங்க?
ஆ ம். ஆனால் மாடு அதே உழைப்பை தந்துக்கிட்டு தான் இருக்குது.
இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆமாம்,
ஆ சரி சரி. நம்ம பயன்படுத்துகிற பொறுத்து.
போயிடுச்சு.
ஆ
நம்ம பட்டினி கிடந்தாலும் மாட்டை காப்பாற்றணும்.
ஆ
அதனுடைய ரா நைட்லையாவது வவுறு நம்பி மனசார கையால் நீட்டி படுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஆ
நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு மாட்டை பட்டினி போட்டு போனோம்னு வச்சுக்க, நம்ம விளங்கவும் முடியாது, நல்லாவும் இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ பிள்ளைகள் மாதிரி, நம்ம வீட்டு பிள்ளைகள் மாதிரி.
ம் ஆமாங்க ஆமாங்க.
ஆ சரி.
சரிங்க ஐயா.
ஆ இது வண்டி மாடாண்ணா?
ஆமாங்கண்ணா.
வண்டி மாடு.
ஆமாம் ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
மாடு சேர்ந்த மாடு.
பல்லு சேர்ந்த மாடு.
ஆ
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நாங்கள் திருச்சி.
திருச்சிக்கு.
ம்.
ஜோடி எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சொன்னாங்க.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஆ ஒரு லட்சத்தி முப்பதனாயிரத்துக்கு முடிச்சிருக்கோம்.
நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஆ
ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குது.
கூட தான் இருக்குது.
ஆ விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா? சரி சரி. இப்போ உடனே தேவைப்படுதுன்னு வந்து வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
அதனால் ரேட்டை பார்க்கல.
ஆமாம், பார்க்கல.
ஆ காளை நல்ல பெரிய காளை.
இந்த பெரிய காலம் தான் வாங்கி இன்னும் ஒரு மூணு போ மூணு வருஷத்துக்கு அடிப்போம்.
என்ன எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா? மூணு வருஷம் அடிச்சுட்டு திருப்பி இங்கேயே கொண்டு வந்து கொடுத்து.
ஆமாம், விவசாயத்துக்கு வயல் வயல் உழுவுக்கு தான்.
அப்படியா? சரி. அண்ணா இது காங்கேயம் கண்டா?
ஆ காங்கேயம் கண்டுண்ணே.
பல்லு போட்டாச்சாண்ணா?
இன்னும் பல்லு விழுவலண்ணே.
பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல.
என்ன எவ்வளோ நாள் ஆகுண்ணா பல்லு போடுறதுக்கு?
இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகுண்ணே. ஆ பல்லு போட ஆறு மாதம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
தொண்ணூத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
ஆ எண்பத்தஞ்சாயிரம் ஜோடி.
எண்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கு. எண்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கு ஜோடி.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
அரியலூர்.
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 இப்போ வாங்கி இதை வளர்ப்பீங்களா
ஆ வண்டி பழக்கம் ஏறு பழக்கம் கற்றுக் கொடுத்து வளர்ப்போம்.
எல்லாம்? ஆ எத்தனை இல்லை எத்தனை வருஷம் அடிப்பீண்ணா?
யாராவது கேட்டாலும் கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட நிற்கும் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் நிற்கும்.
ஆ ஓ, நீங்கள் வியாபாரி தான்.
கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம். ஆ, வியாபாரி விவசாயி ரெண்டுமே.
ஓ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு ஐம்பது எண்பத்தி நாலு பதினாலு.
இந்த மாதிரி கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்குது, ஒரு சோடி வீட்டில் இருக்குது.
இருக்கு, வாங்கி வந்து அரியலூர் வந்து வாங்கி.
ஆ வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ணிட்டு எப்போ வேணால் வரலாம்.
சரி.
சரி.
இந்த காளை எவ்வளோ சொன்னாங்க?
எதுங்க?
இந்த காளை
இது ஒன்று முப்பது சொன்னாங்க.
ஆ, ஜோடி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
ம் ம்
காங்கேயம் காளை அப்படி சொன்னா மணப்பாறை காளை.
மணப்பாறை
பல்லு எத்தனைண்ணா?
ஆறு நாலு.
ஆறு நாலு. விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
ஆமாங்க.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நாங்கள் வேப்பூர் பக்கத்தில் நேனத்துக்கு போகுது.
ஆ, விவசாயம் நடக்கு.
ம்
வண்டி மாடு வச்சு தான் விவசாயம் பார்க்குறீங்க.
ம்
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாங்கியிருக்கீங்க.
ம் ம் என்ன லாபமாக வச்சுருந்தா நம்ம கையில் பத்து ரூபா சேர்த்தும் விற்கும், பத்து ரூபா குறைச்சும் விற்கும், எல்லாம் கதையா.
லாபமாண்ணா? ஆ, அடிக்கிற வரைக்கும் அடிச்சுக்கிடணும்.
ஆ ஆமாங்க.
அதனால கையை மாற்றி விட்டணுமா?
மற்ற அதை வந்து நம்மளுக்கு மாடு வேணான்னு நினைக்கிறப்ப கொடுத்துட்டு போக வேண்டியதான்.
ஆ, அப்போது எத்தனை வருஷம் அடிப்பீண்ணா இந்த காலம்?
அதுக்கெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
சொல்ல முடியாதுண்ணா.
ஆமாங்க.
சரி சரி. விவசாயம் இருக்கிற வரைக்கும் அடிப்பீங்களா?
ஆமாம், விவசாயம் இருக்கிற வரைக்கும் விவசாயம் ஒரு காலமும் மாற போகிறது கிடையாது.
ஆ ஆ
அதை ஓட்டிகிட்டு கிடக்க வேண்டியதான்.
சரி சரி.
நம்மளுக்கு லாபம் தான் விட்டு கிடாயிட்டு போகிறதான்.
ஆ
பத்து ரூபா கிடச்சா விற்றுட்டு போகிறதான்.
ஆ சரி.
நாலு ரெண்டு விற்றா அமுட்டா கூட விற்றுட்டு போகணும். ஐ
ம், ரேட்டு கூட இருக்கா குறையா இருக்காண்ணா?
ஏதோ இருக்கு, ஒரு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தான்
ஆ, வந்தாச்சு, பிடிச்சிருக்கு, முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
வந்தாச்சு. ஆமாம், முடிஞ்சு வச்சு அவ்வளோதான், பார்க்கக்கூடாது.
ஆ, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. காலம் நல்லா இருக்கா?
அதான்.
திருப்தியாக இருக்கா? சரி.
ஆ, மாடு நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு, அழகாக இருக்குது.
ஆ ஆ சரி.
ஆ, இது காங்கேயம் கிடாரி கண்டா?
கெடாரி கன்று.
கிடாரி எவ்வளோ சொல்கிறாப்புல?
ஆ, பதினேழு ரூபா சார்.
பதி பதினேழாயிரம்.
பதினேழு ரூபா. ஆ,
எவ்வளோ கேட்டாங்க?
ப பதினாலாயிரத்துக்கு கேட்டிருக்காங்க, கொடுக்கல.
கொடுக்கலையா? கூட எவ்வளோ வரணும்?
கூட இன்னொரு ப பதினெண்டு ரெண்டு ரூபா வரணும்.
ஓ, பதினாறாயிரம் வந்தால் கொடுப்பாப்லையா?
ஆ
இது ஒரிஜினல் காங்கேயம் கிடாரியா?
ஆ
ஒரிஜினல் காங்கேயம் கிடாரியா?
ஆ ஆமாம்.
ஆ, ஸ்கூலில் படிக்கிறியா?
ஆ, ஒம்பதாவது படி.
எத்தனை படிக்க? ஆ, இது பார்ட் டைமா இது?
முக்கால் நாள் ஸ்கூலே வர மாட்டேங்கிறான்.
ஆ ஆமாம்.
ஆ, வேறு கண்டு வீட்டில் இருக்கா?
ஆ, வியாபாரம் பண்ணணும்.
யா, ஃபோன் நம்பர் சொல்லு.
Seven double five zero three seven five two five.
இதை மாதிரி காங்கேயம் கிடாரி கண்டு வேணால் வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
ஆ, ஃபோன் அடிச்சிங்கன்னா வந்து வாங்கிக்கலாம்.
எந்த ஊர்?
நாங்கள் வந்து மண பாரதியார் நகர் ஜிகேஜி பக்கத்தில், பழைய ஜிகேஜி பக்கத்தில்.
ஆ ம்.
கட்டு சும்மா மீன் நீ கூட்டு தனமா கட்டினீங்கன்னா குத்துற மாட்டா இருந்தா புடிச்சு ஈஸா.
அண்ணா காலை எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
அது அறந்தாங்கி.
அறந்தாங்கி.
ஆமாம்,
அங்கே சந்தையில் வராதுன்னு இங்கே வந்துட்டீங்களா?
சந்தை அறந்தாங்கி சந்தை வந்து இப்போ பழைய மாதிரி கிடையாது. இப்போ முன்ன முன்னொரு காலத்தில் அறந்தாங்கி சந்தை தான் ஃபேமஸ்ஸு.
ஆமாம், வெட் ஆ இப்போ வெட்டுக்கு தான் வருது.
இப்போ மணப்பாறை சந்தைக்கு தான் மாடுக வருது.
ஆ சரிண்ணா.
அதனால் கொஞ்சம் பெரிய மாடு தேவைன்னு வந்து வாங்கினோம்.
ஆ இது வண்டி மாடாண்ணா?
ஆமாம், இது வண்டி மாடு.
வண்டி மாடு.
ஆமாம், பல்லு சேர்ந்துருச்சு, கடை போட்டுருச்சு.
பல்லு எத்தனைண்ணா? ஆ சரி.
ம்,
என்ன எத்தனை வருஷம் அடிப்பீண்ணா?
அது மாடு வேலைக்கு வர்றதை பொறுத்து. நல்லா வச்சுக்கிருந்தா நல்லா வந்துருச்சுன்னா ஒரு பத்து வருஷம் வச்சுக்கிடுவோம்.
ஆ சரி சரி. ஆ சரி.
வேலைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சுன்னா ஒரு வருஷம், ஆறு மாதம், மூணு மாதம், ஒரு வாரம், இப்படி அதை கணக்கே சொல்ல முடியாது.
ஆ சரி சரி.
ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
மாடா?
ம்.
மாடு ஒரு ஒன்று எழுபது சொன்னாங்க.
ஆ எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஒன்று அறுபதுக்கு முடித்தோம்.
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம்.
ஆமாம் ஆமாம்.
காளை கொடுக்கலாம். நல்ல காளை, பெரிய காளையாக இருக்குண்ணா.
ஆ ரைட்டு.
இந்த கண்டு எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
அண்ணே நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா.
நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா.
ஆமாம், நான் தான் வாங்கியிருக்கேன்.
நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க, வாங்கியிருக்கியா?
ஆமாம், நாங்கள் நத்தம் ஏரியா கொண்டு வரோம்.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா? நத்தம்.
ஆமாம்
நம்ம மதுரை பக்கம் நத்தம்.
ஆமாம்.
ஆ சரி.
ஆ விலை சொன்னது வந்து நாற்ப ஐம்பதாயிரம் சொன்னாங்க.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா? ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் சொன்னாங்க.
நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு வாங்கியிருக்கிய.
வாங்கியிருக்கு வாங்கியிருக்கேன்.
காங்கேயம் கண்டு.
ஆமாம், வளர்க்கணும்.
இனி வளர்க்கணும். பல்லு போடல.
பல் போடலை.
பல்லு போட எவ்வளோ நாள் ஆகுண்ணா?
பல் போட்டு பல் போட ஒரு வருஷம் ஆகும்.
நீங்கள் வளர்த்து விற்கிறாளா?
வளர்த்து விற்கிற ஆளுங்க.
ஆ சரி சரி. வியாபாரி.
ஆமாம், பழம் விற்கணும்.
நல்லா வளர்க்கணும், விற்கணும்.
ஆமாம்
இந்த மாதிரி கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாமா?
ஆமாம், வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எங்கள் நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தேழு ரெண்டு ஜீரோ தொண்ணூற்றேழு எழுபத்தி ரெண்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ உங்கள்
ம்.
இது கிடாரியாண்ணா?
ஆ கிடாரிண்ணா, நாட்டு கிடாரி.
காங்கேயம் கிடாரியா நாடா?
ஆமாம், காங்க காங்கேயம் கிடாரிண்ணா.
காங்கேயம் கிடாரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஏதாவது இரு முப்பது ரூபா சொன்னாங்கண்ணா.
முப்பதாயிரம் சொன்னாங்களா? எவ்வளோக்கு முடிச்சியா?
இருபத்தி ஏழு ஏழு.
இருபத்தி ஏழாயிரம். வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
வளர்ப்பு வளர்ப்பு காட்டுப்புத்தூர்.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா? ஆ சரி சரி. வந்தது லாபமாண்ணா வாங்கினது?
வேணுங்கிற ஆசைப்பட்டு வாங்கியிருக்கோம்.
ஆ கலர் பிடிச்சிருக்கா?
லாபம் நஷ்டம் பார்க்கலாம். கலர் பிடிச்சிருக்கு, அதனால் வாங்கி நல்லா பழகும்.
அதனால் வாங்கிட்டீல்ல. வீட்டுக்கு நல்லா பழகிருமாண்ணா?
இப்போ அதுக்காக தான் பொடுசாக வாங்கியிருக்கு, பழக்கத்துக்கு தான் பொடுசு வாங்கியிருக்கு.
ஆ சரி சரி சரிண்ணா.